கடந்த மார்ச் மாதம் நடந்த 12th public எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸை இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதில் இப்போ தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட 12th மார்க்கும் வெளியாகி இருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இப்போ தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான நடிகர் மற்றும் TVK கட்சியுடைய தலைவருமான தளபதி விஜய் அவர்களுடைய மகளான திவ்யா சாஷா அவர்களுடைய 12th mark இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி சமூக வலைதளங்களை இப்போ ஒரு செய்தி ஒன்று வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதில் திவ்யா சாஷா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ மார்க்குகளை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தியில் 100க்கு 97 மார்க்கும், இங்கிலீஷில் 100க்கு 99 மார்க்கும், மேக்ஸில் 100க்கு 98 மார்க்கும், பிசிக்ஸில் 100க்கு 97 மார்க்கும், கெமிஸ்ட்ரியில் 100க்கு 92 மார்க்கும், பயாலஜியில் 100க்கு 96 மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமாக இவங்க 600க்கு சுமார் 579 மார்க்குகளை எடுத்திருக்கதா அதில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு செய்தி தான் சமூக வலைதளங்கள் முழுக்க காட்டு தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதே சமயத்தில் இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய மகளான திவ்யா சாஷா அவர்களுடைய 12th மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.